வழியா மாட்டுRAVI ப்ரோ கூட கடைசியாக லைவ்ல ஆடுறதுக்கு என்ன இன்வைட் பண்ணியிருந்தாரு. இந்த இடத்துல விஆர்எஸ் ப்ரோ எனக்கிட்ட ஏற்கனவே ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் மாட்டுRAVI ப்ரோவும் எனக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தாரு அவர் கூட லைவ்ல ப்ளே பண்ணும்போது. அதுக்கப்புறம் என்னை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாரு, சரி மேட்ச் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சோன் சர்வே பண்ணலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாரு. ஆனால் எனக்கு தான் சோன் சர்வே வராது. அதுக்கப்புறம் என்னோட டீம்மேட் இருந்தான், அவனையும் வந்து சரி சோன் சர்வே பண்ணுவோம் ப்ரோ அவன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். நல்லா சோன் சர்வே பண்ணி கொடுத்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நானும் அவர் கூட ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக லைவ்ல போய் விளையாடிட்டு இருந்தோம். அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் வந்து ரவி ப்ரோ கூட வந்து பேசுனதும் ஆடினதும். அந்த இடத்துல வந்து நான் ரவி ப்ரோ கூட ஃபர்ஸ்ட் வந்தோடனே அவர் லைவ்ல இருக்கிறதே எனக்கு தெரியாது. இல்லாமல் நான் நைட் ஆடி இருக்கேன் அவங்க கூட. ஆனால் ரவி ப்ரோ லைவ்ல இருக்குது எனக்கு தெரியாது.
ப்ரோ. ஆனா
நான் ரவி ப்ரோ லைவ் லைவ்ல இருக்காரான்னு கேட்டேன்.
ஏ எஸ்கே
ஆனால் அவர் குரல் கேட்டுட்டே இருந்து ஒருவேளை ரவி ப்ரோ ஐடியில் வேற யாரோ இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியா ரவி ப்ரோ தான் லைவ்லேயே இருந்தார். அதுக்கப்புறம் அவர் கூட அப்படி பேசுறதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் பேசும்போது ஒரு மாதிரி தானே ஃபீலாக இருக்கும். கொஞ்ச நாள் போக போக தான் க்ளோஸ் ஆகும். அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பேசும்போது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் அவர் கூட ஜாலியாக தான் பேசிகிட்டு இருந்தேன். அவர் பேசுகிற என்ன அவர் அவர் பாட்டுக்கு ஜாலியாக பேசுவார். என்னை பற்றி கேட்டுட்டு இருந்தார், நானும் அவரை பற்றி கேட்குறது அப்படி இப்படின்னு ஃபன்னாக ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா அவர் வேற ரீஜியனில் இருக்காரு. ரீஜியனில் வேற சோன் சர்வே வேணும். அதுக்கப்புறம் ரொம்ப எனிமி வந்து சாவே மாட்டேங்கிறானுங்க, அவ்வளோ அலைவு அப்படி நிற்கிது. ஆனாலும் அவருக்கு அடிச்சு வின் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வெறியா ஆடிட்டு இருந்தோம்.
ஒரு வேளையா கடை
கடைசியாக லாஸ்ட் ஜோன் வந்துச்சு. இந்த இடத்துல வந்து நானும் காயின் பிடிச்சி ஜோன் சர்வேக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கில்லே அடிச்சிட்டு இருந்தேன். இந்த இடத்துல வந்து செத்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் மாட்டுRAVI ப்ரோ விஆர்எஸ் ப்ரோ டவுன் ஆகி செத்துருவாரு. நானும் மாட்டுRAVI ப்ரோ தான் இந்த இடத்துல இருப்போம். ஜோன் சர்வே பிளேயரும் செத்துருவாரு.
அவரு நமக்கு பண்ணி தரதே பெரிய விஷயம்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு நீங்களே பாருங்க.
நீ அவர்கிட்ட போய் நோண்டிக்கிட்டே இரு
இல்ல ப்ரோ, எனக்கு வராது ப்ரோ.
ப்ரோ.
ஆனா காயின்
இல்லை ப்ரோ, இல்லை இல்லை வராதுன்னாலும் சரி ஓகே நம்ம பண்ணி கொடுப்போம்னு பண்ணுறீங்களா ப்ரோ? அதுக்கு
ஆ
மனசு வருமா ப்ரோ யாருக்காச்சும்? நான் அதான் ப்ரோ சொன்னேன் உங்களை மாதிரி ஒரு ப்ரோ.
அவ்வளோதான் ப்ரோ. வண்டியை வண்டியை கொடுத்துருங்க கன்னியாகுமரி ப்ரோ.
நான் கன்னியாகுமரி வண்டி
ஆ இந்தா இந்தா இந்தாடா வண்டி, இந்தாடா இந்தா இந்தாடா காயின் இந்தா வண்டி இந்தா.
பியூட்டி
டக்குன்னு ஓடுங்க, டக்குன்னு ஓடுங்க. ஓடி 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 ஓடி
காயின் வேணுமா? இந்தா இந்தா. சூப்பர் மீடியா, சூப்பர் மீடி ஒண்ணுதான் இருக்கு.
ஓடு போய் ரிவைவ் பண்ணு, ஓடு ஓடு ப்ரோ. ரவி என்கிட்ட மூளை இல்லை
வாழை வாழைப்பழம் மாதிரி இருக்காரு. ஆ
ஓடிடும் ப்ரோ. ப்ரோ கம்மு
கன்னியாகுமரி எஃப்எஃப்மா சேனல் பேர்.
சட்டி தெரியுதா?
சரி கன்னியாகுமரி ப்ரோ எப்படி அடிக்காங்கன்னு பாப்போமா?
இந்த இடத்துல ரவி ப்ரோ நான் ஆடுறதை காட்டலான்னு பார்த்தாரு. ஆனா என் தலைவன் ஆடுறது தான் பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ரவி ப்ரோ எப்படி ஆடுறான்னு நீங்களே பாருங்க, வெறி ஆடுவாரு.
பக்காவதா?
பியூட்டி பியூட்டி வா வா, சரியான முண்டம்.
எங்க இருக்கு?
வரானா வண்டி வச்சு ஆமா அப்படி
என்ன ரவி ப்ரோ ஸ்குவாடே முடிச்சுட்டு உட்காந்துருக்க? ப்ரோ இங்க வாங்க ப்ரோ, வெறும் சூப்பர் முடிக்கிறா இருக்கு.
ஒன் we four பண்ணிட்டேன் நண்பர்களே.
அவ்வளவுதான். ஒன் ஃபோர் ரவி ப்ரோவோட பிளேயிங் பாத்தீங்களா, என்ன அடி அடிக்கிறான்னு நான் உள்ள போய் லைவ்ல பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட் ஜோன் வந்துச்சு. இந்த இடத்துல பாருங்க செம்ம ஃபைட்டா போயிட்டு இருக்கோம். நானும் ரவி ப்ரோ இருப்போம் லாஸ்ட்ல.
என்ன அங்க இருக்கியா?
அடி ரவி ப்ரோ காப்பாத்தும் ப்ரோ. என்னடி
இந்த பியூட்டியா இருக்காளுங்க ப்ரோ கிரிக்கெட். இந்த வா வாரா பாருங்க ஜட்டி.
என்னாடி அடிக்கிறாளுங்க.
ஏ நான் கில் எடுத்து கில் எடுத்து விடு. ஐயோ ஐயோ அப்பாடி போயிட்டேன் சாமி. அப்புறம் கில்லுக்காக வந்தேன். என்ன முடிஞ்ச ரிவ்யூ பண்ணி விடுங்க. ஓ நாகல் ஸ்டார் நாகல் ஸ்டார் டக்குன்னு ஏறு
என் டீம்மேட்ல ரெண்டு பேரும் காலியாயிருவாங்க. இந்த இடத்துல வந்து ரவி ப்ரோ நான் ஒரு டவுன் வைப்பேன், உடனே டீம்மேட் வந்து ரவி ப்ரோ ஏற சொல்லுவாரு. உடனே ரவி ப்ரோ இந்த இடத்துல ஏறுவாரு. ஆனா இந்த இடத்துல என்ன நடக்கும் நீங்களே பாருங்க.
ப்ரோ. ரவி ப்ரோ டக்குன்னு வா ஏறு. ஒருத்தன் தான் அடிச்சிட.
ப்ரோ ப்ரோ நீ அடிச்சுக்கோ ப்ரோ. ரவி ப்ரோ நீ அடிங்க.
இல்ல இல்ல அடி ரவி நீ அடி நீ அடி நீ அடி.
எங்க அடிக்க அவ கிறுக்கி ப்ரோ.
இந்த இடத்துல ரவி ப்ரோ அடிப்பாருன்னு நினைச்சேன். ஆனா கடைசியில அவர் மெடிக்கெட் போடாம வந்ததுனால இந்த இடத்துல வந்து அவரை வந்து டவுன் பண்ணிடுவான் எனிமி. அதுக்கப்புறம் நான் எப்படியாச்சும் வின் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆடிட்டு இருப்பேன்.
நீங்க அடிச்சிரு ப்ரோ. கிறுக்கி ஷார்ட் ரேஞ்ச் போகாதீங்க, ரொம்ப ஷார்ட் ரேஞ்ச் வேண்டாம், நொத்தி விட்ருவா.
ரிவ்யூ பண்ணாது. அப்பா.
யாப்பா சூப்பர் ப்ரோ. கழுத கிடக்கு பாருங்க பாடி. சாவு நாய.
இடத்துல எம்டன் வச்சு அடிச்சிருவான் தோத்துருவான் தான் நினைச்சேன். ஆனா ஃபர்ஸ்ட் ரவுண்டு ரவி ப்ரோ கூட ஆடினது எப்படியா வின் பண்ணணும்னு சொல்லிட்டு கடைசியா தாம்சன் வச்சு அழுத்தி வின் பண்ணி கொடுத்துட்டேன். ரவி ப்ரோ பிடிச்சாலும் என்ன பிடிச்சாலும் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். லவ் you படி.